Hi friends, welcome back to Vijis Cool Cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா அப்பம் வந்து நிறைய விதவிதமான அப்பம் நிறைய டைப் இருக்குது. அதில் வந்து ரொம்ப சிம்பிளான அப்பம் பார்த்திங்கன்னா கோதுமை மாவு வச்சு ரொம்பவே சிம்பிளாக செய்யலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பொருட்கள் இருந்தாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க இந்த சிம்பிளான கோதுமை அப்பம் எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுவதுமாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோதுமை அப்பம் செய்யறதுக்கு முதல்ல நாம் வெல்லத்தை கரைச்சி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். 2 கப் அளவுக்கு கோதுமை மாவுக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு கப்போ இல்லை கிளாஸோ எதனா ஒரு சின்ன கப்போ மெஷரிங் கப்போ எது எடுத்தாலுமே ஒரு கப்புக்கு 2 கப்பு கோதுமை மாவு. இப்போ அதே 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம வந்து இதை நல்லா கரைச்சி எடுக்க போகிறோம். பாகு பதம்லாம் எதுவும் இல்லை, ஜஸ்ட்டு வந்து வெல்லத்தை கரைச்சிட்டு அதில் இருக்கிற மண் தூசியெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு, நல்லா சூடாக இருக்குது. இதை நீங்கள் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருங்க. இப்போ இன்னொரு பவுலில் நம்ம எந்த கப்பில் வெல்லம் அளந்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் தான் அளந்தேன். இந்த கப்லேயே 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு, கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் கரைச்சி வச்சுருந்த வெள்ளைப்பாகை நல்லா வந்து இது போல் ஒரு ஃபில்டர் ஒன்று வச்சுட்டு சூடாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாம் ஏன் சூடாக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூட்லேயே பாதி கோதுமை மாவு நல்லா வெந்துடும். அப்போ நம்மளுக்கு எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் வெந்துடும். அதனால் பொரிக்கிற டைம் நம்மளுக்கு கம்மியாகும். அதே சமயம் அப்பம் வந்து நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு கிடைக்கும். இப்போது நான் சர்க்கரை பாகை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கூட குறைய இருக்கும், அதிகமாக இருந்தால் தண்ணி ஆகிடும். இது ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா அப்பம் சரியாக வராது. ஸோ கரெக்டான அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நம்ம கேக் பேட்டர்லாம் ரெடி பண்ணுவோம்ல, அதையும் கூட இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வெள்ளைப்பாகு மொத்தம் நான் ஊற்றிட்டேன். இப்போ பத்தலை, இது ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 கப்பு கரெக்டாக இருக்கும், அதுக்கு மேலே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. தண்ணி கூட நீங்கள் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சூடாக சேர்த்துருக்கிறதுனால மாவு இன்னும் கொஞ்சம் உபரியாக ஆகும், கொஞ்சம் உப்பி நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரணும். நம்ம கேக் பேட்டர்லாம் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரணும். நான் அந்த பதம் காட்டுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாம் இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். ஏன்னா வந்து சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். அதே சமயம் மாவு நல்லா கொஞ்சம் ஊறும். அதனால் ஒரு 10 நிமிஷம் ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், மாவு இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதுதான் வந்து கரெக்டான பதம். எண்ணெய் நல்லா சூடாக ஹீட் பண்ணிவிட்டு இதை போல் ஒரு குழிக்கரண்டி ஒன்று வச்சுட்டு ஒரு ஒரு இதுவாக நீங்கள் விட்டு எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு கையில் போட வரும் அப்படின்னா நீங்கள் கையில் கூட எடுத்து போடலாம். கையில் போடும்போது நம்மளுக்கு போண்டா மாதிரி வரும். நீங்கள் இதை மாதிரி குழிக்கரண்டியில் போடும்போது நம்மளுக்கு அப்பம் ஷேப்பில் கரெக்டாக வரும். இது ரவுண்டாக தான் வரணும் அப்படின்லாம் இல்லைங்க. அப்பம் வந்து எந்த ஷேப்பில் வேணாலும் வரும். அதை வந்து அழகாக ஊற்றுறவங்க கிட்ட தான் இருக்குது, அந்த அப்பம் இடுறவங்க கிட்ட தான் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் எந்த ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்பில் வரல அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. எந்த ஷேப்பில் இருந்தாலுமே டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம பொரித்து எடுத்தாலே போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சூடான வெள்ளைப்பாகை தான் நம்ம விட்டோம். அதனால் வந்து இதை ரொம்ப நேரம் வேக வச்சு எடுக்கணும்னு இல்லை. மேலே இந்த கலர் வந்தவுடனே நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய அப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரெண்டே பொருள் வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டான ஒரு அப்பம் ரெடி பண்ணிட்டோம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் இதை போல் சிம்பிளாக செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நம்ம சேனலில் இதை போல் நிறைய snacks recipes இருக்குது. இதை கார்த்திகை தீபத்துக்கு மட்டும்தான் செய்யணும்னு இல்லை. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் டைமில் நீங்கள் சூடாக குழந்தைங்களுக்கு கோதுமை மாவு வெல்லம் வச்சு செய்து கொடுக்கலாம். இது போல் நிறைய snacks recipes நம்ம சேனலில் இருக்குது. ஸோ வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட் தரேன், செக் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சிம்பிளாக இது போல் குறைவான பொருட்கள் வச்சு சூப்பரான டேஸ்ட்டான எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸோ வந்து செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Viji. Thanks for வாட்சிங்.